ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு வந்து உருளைக்கிழங்கு வச்சு சிப்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்து. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சூப்பராட்டு உருளைக்கிழங்கு வச்சு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு சிப்ஸ் பண்ண போகிறாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். கடையில் வாங்கி கொடுக்கறதோட வீட்டில் உருளைக்கிழங்கு இருந்ததுன்னா நம்ம ஈஸியாட்டு சிப்ஸ் பண்ணிடலாங்க. எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு வச்சு பண்ணீங்கன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் உருளைக்கிழங்குன்னா. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
4 உருளைக்கிழங்கு எடுத்துருக்கேங்க. நல்லா கழுவி எடுத்துருக்கேன். இதை தோலை சீவி எடுத்துக்கலாம். ஒரு கத்தியை வச்சு அதில் அந்த பிளேடை வச்சு சீவி எடுத்துக்கோங்க. இங்கே ரவுண்ட் ரவுண்டாக சீவியும் போடலாம். இந்த மாதிரி குச்சி குச்சியாக கட் பண்ணியும் போடலாங்க. உருளைக்கிழங்குன்னா குழந்தைகளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. நிறைய குழந்தைகளுக்கு இன்னையோட எக்ஸாம் முடியுது. வீட்டில் இருக்கும்போது டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுங்கங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றது ஆரோக்கியம் கிடையாது. போட்ட எண்ணெயிலே போடுவாங்க. நம்ம வீட்டில் வந்து ஹெல்த்தியாட்டு பண்ணி கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்கிறது எண்ணெய் மிஸ்டேக்னாலேயும் சளி பிடிக்குங்க. கடையில் வந்து நமக்கு எண்ணெய் வந்து நல்ல எண்ணெய் கிடையாது. அந்த எண்ணெயெல்லாம் சாப்பிட்டாச்சுன்னா இருமல் ஓயாமல் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. வீட்டில் எவ்வளோக்குள்ள நம்ம ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிடுதோமோ அவ்வளோக்குள்ள நல்லதுங்க. இப்போ 4 உருளைக்கிழங்கையும் தோலை சீவி எடுத்துக்கலாம். சீவி எடுத்தாச்சு. தண்ணிக்குள்ளே போட்டுக்கோங்க. வெளியில் வச்சுருந்தீங்கன்னா கருத்துரும். இப்போ நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் இன்றைக்கி குச்சி குச்சியாக கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரே சைஸாட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு நம்ம குச்சி குச்சியாக கட் பண்ணிடணுங்க. நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுவோம் பாருங்கள், அதோட சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி சின்ன சின்னதாட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும் எல்லாத்தையும். ரொம்ப ஈஸி பண்ணுறது. காஃபி போடுற நேரத்தில் நம்ம பண்ணி முடிச்சிடலாம். அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தண்ணிக்குள்ளேயே போட்டிருக்கணுங்க. தண்ணிக்குள்ளே போட்டிருந்தா தான் உங்களுக்கு வந்து கருக்காது. அதனால் தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது ரெண்டு மட்டும் கழுவி எடுத்தாச்சு. ஒரு காட்டன் க்ளோத் துணியை வச்சு நம்ம விரித்து காய போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் போடுங்க. தண்ணியை பூரா எடுத்துரும் உங்களுக்கு துணியை வந்து. இந்த மாதிரி துணியை விரித்து போட்டுக்கோங்க.
இப்போ துணியை விரித்து போட்டாச்சு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம எடுத்துக்கிடலாம். துணியில் நல்லா ஈரமாகிடுச்சு பாருங்கள். ஈரத்தை பூரா எடுத்துருங்க. உங்களுக்கு உடனே செய்யணும் அப்படின்னா மேலே ஒரு துணியை போட்டு நம்ம அப்படியே ஒத்தி ஒத்தி எடுத்தோம்னா ஈரத்தை பூரா எடுத்துருங்க. உடனே நம்ம ஃப்ரை பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி அகலமான பேஷனில் போட்டுக்கோங்க. ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு, நான் 4 உருளைக்கிழங்கு தகுந்தபடி எடுத்திருக்கேன் எல்லாமே. 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. வரமிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், ஜீரகத்தூள் அரை ஸ்பூன், பெப்பர் பொடி அரை ஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூனுங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம அடுப்பில் எண்ணெயை காய வச்சுட்டு நம்ம போட ஆரம்பிக்கணுங்க மசாலாலாம். அது இல்லாட்டி நமக்கு வந்து உப்பு போட்டிருக்கனால தண்ணி விட்டு வந்துடும், சப்பு சப்புன்னு ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் உடனே நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ போட்டு எடுத்துக்கலாம் எண்ணெயில். இவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயில் போட்டுக்கலாம். போட்டு ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே விட்டுருவோங்க. நல்லா மொறு மொறுன்னு வெந்ததுக்கப்புறம் திருப்பி போடணும். இப்போ வெந்துருச்சு நல்லா ஒரு பக்கம் திருப்பி போட்டாச்சு. இப்போ மறுபக்கமும் நம்ம போட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. சட்டுன்னு வெந்துடும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதில் மொறு மொறுன்னு வேகத்துலேயும் போட்டு எடுக்கணுங்க. அல்லாட்டா நமுத்த மாதிரி இருக்கும். எண்ணெய் நல்லா சலசலப்படங்கினோடனே எடுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு கடாய் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது இன்னொரு கடாய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் வடிவிட்டு நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. கேஸுக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம பிள்ளைகளுக்கு சாப்பாட்டில் சேர்த்தோம்னா உருளைக்கிழங்கு வந்து ஒன்றுமே செய்யாது. அதனால் அடிக்கடி பண்ணி கொடுங்க. சின்ன குழந்தைகளாக இருந்ததுன்னா அவிச்சு மசிச்சு கொடுங்கங்க. 2 உப்பு போட்டு மசிச்சு சும்மா கொடுங்க, சாப்பிடட்டும். ஈவினிங் டயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழகுங்க குழந்தைகளுக்கு. அப்போ தான் வளர்ந்ததுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கும். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாங்க.
இந்த மாதிரி எண்ணெய் நல்லா வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிடணும். எவ்வளோ சலசலன்னு சத்தம் கேட்கு பாருங்கள், மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு எவ்வளோ சவுண்டு வருது பாருங்கள். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நொறுக்கணுங்க. நொறுக்குனா தான் நல்ல வறுபட்டுருக்குன்னு அர்த்தம். டீயோட வச்சு நம்ம சாப்பிட்டுடலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி பிளேட்டில் சேவ் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் டீ போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். டீயும் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு கிளாஸ் டீயும் உருளைக்கிழங்கும் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு.
சூப்பராட்டு உருளைக்கிழங்கு வச்சு சிப்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.